துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட பிரபல ரவுடி சீர்காழி சத்யாவுக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதி அளித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கின் பின்னணி என்ன?
வணக்கம். மாமல்லபுரம் அருகே பிரபல கூலிப்படை தலைவன் சீர்காழி சத்யாவை கடந்த 28ஆம் தேதி காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். அப்போது அவரிடமிருந்து ஒரு கைத்துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். துப்பாக்கியால் சுட்டதில் காயமடைந்த சத்யா தற்போது ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் ரத்த ஓட்ட பாதிப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் காரணமாக சீர்காழி சத்யாவினுடைய உடல் பாதிக்கப்பட்டிருப்பதால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அவருடைய தாயார் தமிழரசி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி MS Ramesh மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது புழல் சிறை நிர்வாகம் தரப்பில் சத்யாவினுடைய உடல்நிலை குறித்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க கூட எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் சத்யாவுக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மருத்துவர்களின் அனுமதியோடு சத்யாவின் தாயார் மட்டும் அவரை சந்திக்கலாம் என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.